இது நிஜமா இல்லை பிரம்மையா?
இது நிஜம்தான். நான் உங்கள் சீதைதான்.
நிஜம்தானா? சீதை, சீதை, உன்னை காணவில்லையே. சீதை, எங்கிருக்கிறாய்?
ஆ அண்ணா, என்ன இது?
சீதை.
திடீரென்று கானகத்திற்கு வந்து அண்ணியை தேடுகிறீர்கள்?
ஆம் லக்ஷ்மணா, திடீரென உன் அண்ணி என்னை கூப்பிட்டாள். அவளேதான், அவள் குரல்தான். சீதை, சீதை, என் உயிரே, எங்கிருக்கிறாய்?
ஆ
சீதை.
அண்ணா, அண்ணா, என்ன ஆயிற்று அண்ணா? அண்ணா, சற்று அமருங்கள். ஆ, அண்ணன் மயங்கி விட்டாரே. அதோ நீர்நிலை தெரிகிறது, தண்ணீர் எடுத்து வருகிறேன்.
லக்ஷ்மணா, லக்ஷ்மணா,
ஆ அண்ணி, அண்ணி,
எதற்காக என்னை வணங்குகிறாய்?
என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி.
உன்னை எதற்காக மன்னிக்க வேண்டும்?
தங்களை ஆதரவற்ற யாரும் இல்லாத ஆரண்யத்தில் அனாதையாக விட்டுச் சென்ற பாவி நான்.
லக்ஷ்மணா, நீ பாவி அல்ல. அண்ணியை அன்னையாக மதித்து வணங்கிய நீயா தேரில் என்னை திக்கற்ற காட்டில் கொண்டு போய் விட்டாய்?
அண்ணி, நான் அண்ணனிடம் மறுத்தேன். ஆனால் அவர் இது அண்ணனின் கட்டளை அல்ல, மன்னனின் கட்டளை. மறுத்தால் வேறொருவரை ஏற்பாடு செய்து கொள்கிறேன் என்று சொன்னார். வேறொருவர் வந்து உங்களை.
தேரில் அழைத்து சென்று நடுக்காட்டில் ஜன நடமாட்டம் இல்லாத இடத்தில் விட்டதுதான் உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்திருக்கும்.
அது மட்டுமா? நான் ஏன் பிறந்தேன் என்று எண்ணி குமுறினேன் அண்ணி.
நானல்லவா ஏன் பிறந்தேன் என்று அழவேண்டியவள் இல்லை, அழுது கொண்டிருப்பவள்.
அண்ணி, அண்ணி, உங்கள் லட்சுமணனை உங்களுக்கு தெரியாதா?
லக்ஷ்மணா, உன்னையும் தெரியும், உன்னை அம்பாக எய்த உன் அண்ணனையும் தெரியும்.
அண்ணி, நீங்களும் அண்ணனை தவறாக நினைக்கிறீர்களா?
உன் அண்ணன் இப்படி நடந்து கொள்வது உனக்கு உடன்பாடா?
நான் ஊழியன் அண்ணி. உறவுகளையும் உணர்ச்சிகளையும் மனம் விட்டு பேச உரிமையற்றவன்.
ஊழியன் என்ற போர்வையில் ஒரு அயோக்கியன் கூட செய்ய சற்று பின்வாங்கும் மிகப்பெரிய கொடுமையை நீ உன் அண்ணனுக்காக செய்ய எப்படி லக்ஷ்மணா மனம் வந்தது? உறவு பெரிதா, பண்பு பெரிதா? இல்லை, உனக்கு அரசு கடமைதான் பெரியது.
பேசு லக்ஷ்மணா. உன் மனைவியை அவள் சூழ் கொண்ட நிலையில் ஒரு கட்டளை நிர்பந்தம் ஏற்பட்டால் இப்படி காட்டில் தனியாக விட்டு வருவாயா?
ஆ, இது பதில் சொல்ல முடியாத கேள்வி அண்ணி.
கேள்வி என்று ஒன்று பிறந்து விட்டால் பதிலும் பிறந்துவிடும்.
அண்ணி, உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேள் லக்ஷ்மணா.
அண்ணனை வனவாசம் போக ஆணையிட்ட போது
அது நடந்து முடிந்த கதை. அதற்கு பின் தொடரும் இரண்டாவது கண்ணீர் கதை இது. இந்த கதையின் முக்கிய திருப்பத்தை உண்டாக்கியவனே நீதானே.
சுமைகளை சுமப்பது தானே என் இயல்பு.
நீ யார் என்பது எனக்கு தெரியும் லக்ஷ்மணா.
தங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை அண்ணி. உங்களுக்கு இரண்டு கதைகள் உள்ளது போல் எனக்கும் இரண்டு கதைகள் இருக்கின்றன.
உனக்குமா?
ஆம் அண்ணி, உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு கொடுமையான செயல். என் அண்ணனுக்கு பணிந்து தாய்மையடையும் நிலையில் இருக்கும் தங்களை ஆள் நடமாட்டமே இல்லாத கானகத்தில் அனாதையாக விட்டுவிட்டு அயோத்தி திரும்பியது ஒரு கொடுமை. ஆம் அண்ணி, உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு கொடுமையான செயல். என் அண்ணனுக்கு பணிந்து தாய்மையடையும் நிலையில் இருக்கும் தங்களை ஆள் நடமாட்டமே இல்லாத கானகத்தில் அனாதையாக விட்டுவிட்டு அயோத்தி திரும்பியது ஒரு கொடுமை.
அது அண்ணனுக்கு அன்பு தம்பி செய்த ஊழிய கடமை. மறுக்க முடியாத ஆணையை மறுத்தால் உன் இடத்தில் வேறொருவர் அமர்த்தப்படுவார் என்ற அச்சம். அது தெரிந்த கதை. இரண்டாவது கதை என்ன?
அது என் மன வாழ்க்கையை பற்றிய கதை அண்ணி. அண்ணனை எந்த சமயத்திலும் பிரியாத தம்பி, ராமனுக்கு ஒரு லட்சுமணன் என்று இந்த உலகம் சொல்லும் இந்த லட்சுமணனை என்னை பெற்ற தாயே பதினான்கு வருடம் அண்ணனுக்கு சேவை செய்ய வனவாசம் போ என்று கட்டளையிட்டதும் என் அண்ணன் நீ வர வேண்டாம், தண்டனை எனக்கு மட்டும் தான் உனக்கல்ல என்று எடுத்து சொல்லியும் தாய் சொல்லை தட்டாமல் வனவாசம் சென்றேன். என்னை பற்றி நான் எந்த முடிவுக்கு வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் என்னை தன் சொந்தம் என்று நம்பி வந்த ஊர்மிளாவை திருமணம் முடித்த சில நாட்களிலேயே நான் பிரிய முடிவெடுத்தது உங்களை யாருமற்ற கானகத்தில் அனாதையாக விட்டு வந்ததை விட எந்த விதத்தில் குறைவான குறைபாடு அண்ணி? அண்ணி, ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்?
நீ பேசு, நான் கேட்கிறேன்.
நான் என்ன பேச வேண்டும் அண்ணி? நான் அண்ணனுக்குள் அடக்கம். அவள்
யார்?
உங்கள் சகோதரி.
உன் மனைவி என்று சொல்.
சொல்லக்கூடிய தகுதி என்னிடம் இல்லையே.
ஊர்மிளா உன் மனைவிதானே? அக்னி சாட்சியாக நீ அவளை மணந்தாயே.
அக்னி சாட்சி மட்டுமில்லை அண்ணி, என் அந்தரங்க சாட்சியாகவும் அவள் என் மனைவி. ஆனால்
ஆனால்
அவளுக்கென்று ஒரு மனம் இருக்கும் அல்லவா?
இருக்கும்,
அவளுக்கென்று ஒரு ஆசையும் இருக்கும் அல்லவா?
இருக்கும்.
இளமை இனிமை அவளுக்கும் தானே?
அவளுக்கு மட்டும் என்ன, பெண்ணாக பிறவி எடுத்து எல்லோருக்கும் இளமை இனிமை
அந்த இளமை காலத்தில் கனவுகள்
இருக்கும், இருக்க வேண்டும்.
அதை நானும் நினைக்கவில்லை, என் தாயும் நினைக்க தவறிவிட்டாள். பதினான்கு வருடங்களில் எத்தனை இரவுகள் தூங்காமல் விழித்திருந்திருப்பாள் என் மனைவி ஊர்மிளை.
துயரத்தின் சிகரம் அது. எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாதது என் சகோதரிக்கு எப்படி வந்தது? அவள் செய்த பாவமா?
பாவம் செய்திருந்தால் ராஜஞானியான ஜனக மகாராஜாவின் மகளாக பிறந்திருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்குமா?
நியாயமான கேள்விதான். ஊர்மிளா பாவம் செய்திருக்க மாட்டாள். என் தந்தைதான் முற்பிறவியிலேயே பாவம் செய்திருக்க வேண்டும்.
அண்ணி, நீங்களா இப்படி?
ஏன் பதறுகிறாய்? சில உண்மைகளை ஏற்றுக்கொள்ள பயப்படுவது தவறு. உண்மை சுடும். சுடுவதால் அது உண்மை இல்லை என்று சொல்ல முடியுமா? லக்ஷ்மணா, என் தந்தை உன் அருமை மாமனார், உலகம் புகழும் ஞானி, ராஜ ஆசனத்தில் ராஜரிஷி ஜனக மாமன்னர் என்னை பூமியிலிருந்து எடுத்து வளர்த்தார். அவர் அன்புடன் என்னை சொந்த மகளாக நினைத்து வளர்த்தது பாவமா? நான் அவரிடம் வளர்த்தது பாவமா? எது பாவம்? யார் பாவி? அவர் பாவம் செய்யவில்லை என்றால் அவர் அன்பு மகள், செல்ல மகள், ஆருயிர் மகள் எனக்கேன் இந்த நிலை? கட்டிய கணவனால் தூக்கி எறியப்படும் நிலை எனக்கு. பாவம் செய்யாதவர் யாரும் இல்லை. பாவம் செய்யாதவர் பரமாத்மா ஒருவர்தான். அந்த பரமாத்மாவும் உலக நன்மைக்காக தர்மத்தை நிலைநாட்ட அவதாரம் எடுக்கும் பொழுது பாவம் செய்ய நேரிடுகிறது. பிரகலாதனுக்காக பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். பாவி இரண்யன் கெட்டிக்காரத்தனமாக தன் மரணம் யாராலும் நேரக்கூடாது, மனிதனாலும் நேரக்கூடாது, விலங்குகளாலும் நேரக்கூடாது, ஆயுதங்களாலும் நேரக்கூடாது, பூமியின் மேல் நிகழக்கூடாது என்று அறிவு கூர்மையுடன் வரம் கேட்டான். ஆனால் அறிவு கொடுத்த ஆண்டவனுக்கு அவனை விட அறிவு குறைவாக இருக்குமா? அறிவே அவர்தானே. அவன் கேட்ட வரம்படி இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் மாலை நேரத்தில் பூமியின் மேல் இல்லாமல் தன் மடி மீது தூக்கி போட்டுக்கொண்டு மனிதனாகவும் இல்லாமல் மிருகமாகவும் இல்லாமல் பாதி மனிதன் பாதி விலங்காக நரசிம்மமாக ஆயுதங்களை பயன்படுத்தாமல் தன் நகங்களாலேயே இரண்யனின் வயிற்றை கிழித்து அந்த அரக்கனின் வாழ்வை முடித்தார். எப்படி இருந்தாலும் அது கொலைதானே.
அது பாவம் தானே?
அண்ணி, நீங்கள் என் அண்ணிதானா?
ஏன் சந்தேகம்?
என் அண்ணி ஆண்டவனை ஒரு நாத்திகன் விமர்சனம் செய்வது போல் செய்ய மாட்டார்கள். நீங்கள் என் அண்ணி இல்லை. ஏன் இப்படி சிரிக்கிறீர்கள்?
உண்மையை கண்டு சிரிக்கிறேன். நீ லக்ஷ்மணன் இல்லை,
அண்ணி,
நான் உன் அண்ணியும் இல்லை.
என்ன சொல்கிறீர்கள்?
உண்மையை சொல்கிறேன். என்னை நன்றாக பார்.
ஆ ஆ ஆஹா ஆஹா, இது என்ன நாடகம்?
நாடகம்தான். நீ லக்ஷ்மணன் இல்லை, ஆதிசேஷன்.
ஆ தாயே, எதற்காக இந்த நாடகம்?
உலகமே நாடகம்தானே லக்ஷ்மணா. நானும் இறைவனும் வான்வழியில் அடிக்கடி சென்று கொண்டிருப்போம். அப்போது வால்மீகி ஆசிரம பகுதியில் ஆசிரம சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் நடுவில்
அவர்கள் நடுவில்
அரச குமாரர்கள் இருவர் விளையாடிக் கொண்டிருப்பார்கள்.
ஆசிரம குழந்தைகளின் நடுவே அரச குமாரர்களா? யார் அவர்கள் தாயே?
அது தெய்வ ரகசியம்.
சக்தி தாயே சொல்லத் தயங்கும் ரகசியமா?
ஆம், காலம் பழுக்கும் வரை கடவுளின் ரகசியம் வெளிவராது. நானும் இறைவனும் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் அந்த அரச குமாரர்களின் நிலை கண்டு வேதனைப்படுவோம். அலங்கார செல்வன் என் குழந்தை வேலன் தனக்கு மாம்பழம் கிடைக்கவில்லை என்ற வேகத்தில் ஆண்டி கோலத்துடன் பழனிமலையில் நின்றானே, அன்று நாங்கள் கொண்ட வேதனையை இப்போது அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறோம். சரி லக்ஷ்மணா, உன் அண்ணன் அங்கே மயக்க நிலையில் கிடக்கிறார். நீ இங்கிருந்து உடனே புறப்படு.
நான் வருகிறேன் தாயே.
வணக்கம் தாயே. வணக்கம் தாயே.
நான் என்று எப்படி தெரிந்தது?
நெருப்புக்கு யாராவது மூடி போட முடியுமா? தாய்க்கு மனைவியின் வேஷம் அடுக்குமா? பொய் மறைந்தது, உண்மை புரிந்தது.
என்னை மன்னிக்க வேண்டும்.
எதற்கு?
தங்களை சோதித்ததற்கு.
நான் மகாவிஷ்ணு இல்லையே, சாதாரண மனிதன் தானே. சாதாரண மனிதனிடம் சக்தி தாய் மன்னிப்பு கேட்கலாமா?
நான் தான் தப்பு கணக்கு போட்டுவிட்டேன்.
தாங்களா?
ஆம், சீதையை காணாமல் புலம்பியதும் சராசரி மனிதனைப் போல் அலறியதும்.
உங்களுக்கு கேலியாக தெரியலாம். எனக்கு ஜீவனை பிரிந்த வேதனையில் கதறினேன், கண்ணீர் வடித்தேன். தாயே, உண்மைகளை மூடி மறைக்க எத்தனையோ நாடகங்கள் உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வந்தவர்கள் நடிக்கிறார்கள். நானும் மனிதனாக நடிக்க வந்தேன், நடித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த நாடகத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. உண்மைகளை மறைத்து போட்டுக்கொண்ட ஒப்பனையை கலைக்க வேண்டிய நேரம். உங்கள் ஒப்பனை கலைந்தது. எனக்கு உண்மை புரிந்தது. தாயே, இந்த நாடகம் தொடர வேண்டும். அவதார காரியம் முடிய வேண்டும்.
தெய்வ சங்கல்பத்தை தெய்வமே நினைத்தாலும் மாற்ற முடியாது. நான் வருகிறேன்.
அக்கா, அக்கா,
யார் நீ?
யார் நீ என்று கேட்கும் அளவிற்கு என்னை தங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா அக்கா?
நீ கூப்பிடும் உன் அக்கா நான் இல்லை, நான் வனதேவி.
வனதேவியாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அக்கா சீதைதான் நீ. அஞ்சாதே அக்கா, இங்கு யாருமே இல்லை. நீயும் நானும் பேசுவதை கவனிக்க.
ஊர்மிளா, என் சகோதரி. வேண்டாம், குடம் தூக்கும் வேலையெல்லாம் உனக்கு வேண்டாம். குடம் சுமக்கும் வேலையெல்லாம் என்னோடு போகட்டும், உனக்கு வேண்டாம்.
ஏன் இப்படி பேசுகிறாய் அக்கா? அலங்கார பெண்கள், அலங்கார வல்லிகள், ஆடம்பர பிரியைகள் தன்னை சுற்றி தாதி பெண்களை வைத்துக் கொண்டு மலர் மீது நடப்பார்கள் என்கிற பொது எதிர்பார்ப்பை பொய்யாக்கி விட்டாயே அக்கா.
என்னை புகழ்ந்தது இருக்கட்டும், இங்கு எப்படி வந்தாய்? நான் இங்கு இருப்பது உனக்கு எப்படி தெரியும்?
ஞான திருஷ்டி.
அப்பா ஞானி, நீயும் ஞானியா?
நான் சீதை அக்காவின் சகோதரி ஊர்மிளைதான். எல்லா பெண்களையும் போல நாளை என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடியாதவள்தான்.
அப்புறம் எப்படி இதெல்லாம் உனக்கு தெரிந்தது? அப்பா சொன்னாரா?
அப்பா எப்படி சொல்வார்?
அப்பா என்னை பார்ப்பதற்கு இங்கே வந்தார்.
அப்பாவா?
ஆமாம், நான் கூட அவரிடம் சொன்னேன், ஊர்மிளையை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது என்று. அப்பா உன்னை பார்க்க வேண்டாம் என்றார்.
அப்பா அப்படித்தான் சொல்லியிருப்பார். உன்னை இவ்வாறு இந்த நிலைமையில் பார்த்தால் என்னால் தாங்க முடியாது என்று.
அப்பா சொல்லாமல் உனக்கு எப்படி தெரிந்தது நான் இங்கே இருப்பேன் என்று?
அக்கா, உன் பிரபுவுக்கு பதினான்கு வருடம் வனவாசம் என்று சக்கரவர்த்தி தசரதர் கட்டளையிட்டதும் நீயும் உன் பிரபுவுடன் செல்வேன் என்று பிடிவாதமாக இருந்து புறப்பட்டு விட்டாய். எப்பொழுதும் தன் அண்ணன் அருகிலேயே நீங்காத நிழலாக இருக்கும் என் கணவரும் அண்ணனுடன் புறப்பட்டு விட்டார்.
அன்று இருந்த உணர்ச்சி போராட்டமான நிலைமையில் அதை தடுக்கப்படவில்லை. ஆனால் வனம் சென்ற பிறகுதான் நான் தவறு செய்து விட்டேனே என்று என் மனம் வேதனைப்பட்டது.
அக்கா, மனம் திறந்து சொல்கிறேன், என் கணவரை பிரபுவுடன் அனுப்பி பதினான்கு வருடங்கள் நான் தனிமையை இனிமையாக ரசித்தேன் என்றால் நீ நம்புவாயா?
ஏன் நம்ப மாட்டேன்? நீ ஞானியின் மகள் அல்லவா?
நீயும் தானே அக்கா.
நான் அப்பாவின் வளர்ப்பு மகள், நீ அப்பாவின் சொந்த மகள்.
அக்கா, என்ன இப்படி சொல்கிறாய்?
இல்லாததை சொல்லவில்லையே, உன்னையைத்தானே சொல்கிறேன். அப்பாவுக்கு பூமி தாய் தந்த மகள்தானே நான். நீ அப்பாவின் சொந்த மகள்.
அப்பாவிடம் கேட்டேன், அக்காவை பார்க்காமல் மிதிலை போகிறோம், வாயும் வயிறுமாக இருக்கும் அக்கா ஏன் மிதிலை வரவில்லை என்று பல முறை கேட்டேன். அரசியல் பிரச்சனை என்று ஒரே சொல்லில் அப்பா அந்த விஷயத்தையே முடித்து விட்டார்.
அரசியல் பிரச்சனை அல்ல, அரசியல் சூறாவளி. உன் அக்காவை அனாதையாக மறுபடியும் ஆரண்யத்தில் விளைவித்த சூறாவளி. ஊர்மிளை, எப்பொழுதோ நடந்து போன ஒரு நிகழ்ச்சியை நினைத்து இப்பொழுது ஏன் கண்ணீர் விடுகிறாய்?
எப்பொழுதோ நிகழ்ந்திருந்தாலும் நெஞ்சை பதற வைக்கும் நிகழ்ச்சி அது அக்கா. நீ பூமி தாய் தந்த மகள், உனக்கு பொறுமை அதிகம். நான் மனுஸ்திரீ பெற்ற மகள், எனக்கு உன் அளவிற்கு பொறுமை இல்லை அக்கா. அவரை பிரபுவுடன் அனுப்பி பதினான்கு வருடங்கள் நான் அயோத்தியில் தனித்திருந்தேனே. அந்த பதினான்கு வருட இளமை, இளமை உணர்வுகள், இளமை பருவங்கள் இனி வருமா? ஆனால் அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு மகா அற்புத சக்தி ஒன்று கிடைத்தது. அது என் தவ பலன். அதுதான் நீ இங்கே இருப்பதை தெரிய வைத்தது.
ஊர்மிளை, நீ செய்தது சாதாரண தவம் அல்ல, மகா சக்தியுள்ள தவம், கன்னித்தவம்.
நான் என் பிரபுவின் அருகிலேயே இருந்தேன்.
அப்படியே இருந்தாலும் நீ கட்டி காத்தாயே இல்லறத்தவம், அதற்கு ஈடு ஏது அக்கா? நான் அரண்மனையில் அவர் அருகில் இல்லாமல் இருந்தேன் என்பது வேதனை தரும் விஷயம். ஆனால் அக்கா, நீ அவர் அருகில் இருந்தும் வனவாசத்தில் அன்பு சூழலில் துறவு வாழ்க்கை வாழ்ந்தாயே, அதற்கு ஈடாக எதை சொல்வது அக்கா?
இருவர் தவத்தையும் எடை போடுவதை விடு. நீ எப்படி என்னை பற்றி தெரிந்து கொண்டாய்? அதை சொல். அதை அறிய எனக்கு ஆவலாக இருக்கிறது ஊர்மிளை.
அக்கா, ஒரு நாள் நான் தியானத்தில் இருந்த போது கடந்த கால நிகழ்ச்சிகள் எல்லாம் என் கண் முன் காட்சிகளாக தெரிந்தன. நான் வியந்தேன். தந்தையிடம் சொன்னேன். அவர் சந்தோஷப்பட்டார். அது மட்டுமல்லாமல், ஊர்மிளை, இறைவன் உன் தியாகத்திற்கு கொடுத்த வரம் இது. உனக்கு ஞான திருஷ்டி வந்துவிட்டது. இனி நீ கடந்த காலம், நிகழ்காலம், நிகழப்போகிற காலம் அனைத்தையும் காட்சிகளாக பார்ப்பாய். நீ விரும்பினால், முயன்றால் என்றார். நான் முதலில் அன்பினால் அப்பா அப்படி கூறுகிறார் என்று சற்று அலட்சியமாக இருந்துவிட்டேன். ஆனால் திடீரென்று நீ எங்கிருக்கிறாய் என்று நான் அறிய விரும்பினேன். என்ன ஆச்சரியம்! நீ வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் அவரது அன்பு மகளாக ஆதரிக்கப்பட்டு இளம் சிங்கங்களான உன் இரு செல்வங்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பது தெரிந்தது. உடனே உன்னை பார்க்க விரும்பினேன். அவரிடம் சொன்னேன்.
லக்ஷ்மணனிடமா?
ஆமாக்கா. ஆனால் அவர் கோபத்தில் வரம்பு மீறி ஏதேதோ பேசுகிறாய். மன்னரால் தியாகம் செய்யப்பட்ட ஒருவரை உறவு முறை இருந்தாலும் சந்திப்பது சட்டவிரோதமாகும், மரபுக்கு மாறானது, ராஜ துரோகம். அதுவும் என் அண்ணனுக்கு நீ ராஜ துரோகம் செய்வதை நான் அனுமதிக்க மாட்டேன். இனிமேல் கனவிலும் கூட அந்த ஆசையை வளர்த்துக் கொள்ளாதே என்று கத்தினார். அவர் கோபம் உலகம் அறிந்ததுதானே.
ம், கோபத்தில் உன் கணவர் அவர் அண்ணனையே கேள்வி கேட்டு துளைத்து விடுவாரே.